சௌந்தர்யா மரணித்த பல ஆண்டுகளுக்கு பிறகு வெடித்த அந்த விவகாரம். அப்ப அவங்க செத்தது. இப்ப இருக்கிற சினிமா உலகத்துல ஒரு முன்னணி நடிகையாகணும் அப்படின்னா பல ஆண்டுகள் எடுத்துக்கொள்ற பலரை நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா ஒரு நடிகை திரையுலகத்துக்கு வந்த முதல்ல இருந்தே ரொம்பவே பிரபலமான நடிகையா மாறிட்டாங்க அப்படின்னா உங்களால நம்ப முடியுதா? ஆமாங்க, அந்த நடிகை யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? சௌமியா அப்படிங்கிற தன்னோட பேரை திரைப்படத்துக்காக சௌந்தர்யா அப்படின்னு மாற்றி வச்சுக்கிட்ட ஒரு நடிகைய பத்தி தான் இந்த செய்தி. 90s கிட்ஸோட கனவு கன்னியா இருந்தவங்க தான் இந்த சௌந்தர்யா. இவங்க முதல்ல திரைப்படங்கள்ல நடிக்கணும் அப்படின்னு அதிக அளவுல ஆர்வம் கொண்டு அதுக்கப்புறமா முதல்ல கன்னட மொழியில தான் முதன் முதலா தன்னோட நடிப்பு பணியை தொடங்கி இருக்கிறாங்க. அதோட தொடர்ச்சியா தமிழ், ஹிந்தி, மலையாளம் போன்ற பிற மொழிகள்லயும் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட அதிர்ஷ்டமோ என்னமோ எந்த மொழியில நடிச்சாலுமே எல்லாமே அது சூப்பர் ஹிட் திரைப்படங்களா திரையரங்குகள்ல ஓடிட்டு வந்துச்சு. அது மட்டும் இல்லாம இவங்க பாக்குறதுக்கு ரொம்பவே அழகான கண்கள் மற்றும் முக பாவனைகளையும் ஒரு நடிகையா இருக்கிறதுக்கு என்னென்ன தகுதியெல்லாம் தேவையோ அந்த தகுதி எல்லாத்தையுமே பெற்றிருந்ததால என்னவோ இவங்களுக்கு அதிக அளவுல ரசிகர்கள் ரொம்பவே குறுகிய காலத்திலேயே உருவாகிட்டாங்க. சொக்க தங்கம், படையப்பா போன்ற தமிழ் திரைப்படங்கள்ல இவங்களுக்கு ரொம்பவே வெற்றி படங்களா அமைஞ்சிச்சு. இப்படி வெற்றி படங்களை கொடுத்துட்டு வந்த சௌந்தர்யா முதல்ல சினிமாவுக்கு வந்து எப்படி சாதிக்கணும் அப்படின்னு நினைச்சாங்களோ அதே போலவே அரசியலுக்கு வந்து சாதிச்சு காட்டணும் அப்படின்னு நினைச்சிருக்கிறாங்க. அதோட தொடர்ச்சியாவே திரைப்படங்கள்ல மட்டும் நடிக்கிறத காட்டிலும் மேலும் அரசியல்லையும் தன்னோட பணியை தொடரணும் அப்படின்னு நினைச்சு அரசியலுக்கு வந்துட்டாங்க. அதோட தொடர்ச்சியா தான் 2004ஆம் ஆண்டு நடிகை சௌந்தர்யா பாரதிய ஜனதா கட்சியில தன்னை இணைச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த கட்சிக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்காக தன்னோட சகோதரர் கூட விமான பயணம் மேற்கொண்ட சௌந்தர்யா விமானத்துல ஏற்பட்ட கோளாறு காரணமா விமானம் வெடிச்சு விபத்துக்குள்ளாச்சு. இந்த விபத்துல சௌந்தர்யா உயிரிழந்துட்டாங்க. இவங்க இறந்து இப்போ பல வருடங்கள் ஆனாலுமே கூட இவங்க போல நடிக்கிறதுக்கு ஒரு நடிகையும் மிக குறுகிய காலத்துல அதிக அளவுல ரசிகர்களையும் பெற்ற நடிகை யாருமே இல்ல அப்படிங்கிற அளவுக்கு ஒரு வரலாறை பிடிச்சிருக்கிறாங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா தொடர்ந்து பல வெற்றிகளை கண்டுட்டு வந்த சௌந்தர்யாவுக்கு எப்படி திடீர்னு மரணம் கதவை தட்டும் அப்படின்னு தெரியாம போயிருச்சோ. அவங்க இறக்குறதுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் இவங்களுக்கு திருமணமாக இருக்குது அப்படின்னு, அவங்க இறக்குறப்ப அவங்க கர்ப்பமா இருந்தாங்க அப்படின்ற செய்திகளும் வெளியாகுச்சு. இந்த நிலையில நடிகை சௌந்தர்யா இருக்கிறதுக்கு முன்னாடி பல கோடிக்கணக்கான சொத்துக்கு அதிபதியா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு, மேலும் தன்னோட சொத்து பத்தி ஏதோ உயிர் எழுதி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு செய்திகள் பரவிட்டு வந்துச்சு. இந்த செய்தியை சௌந்தர்யாவோட அம்மாவும் சௌந்தர்யாவோட கணவரும் ஏத்துக்க மறுத்துட்டு வராங்க. மேலும் அவங்க இறந்து போறப்ப அவங்களுக்கு 31 வயசு தான் ஆகி இருந்துச்சு. அந்த வயசுல அவங்க உயில் எழுதுறதுக்கு எந்த அவசியமுமே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஆனா இப்போ மீண்டும் சௌந்தர்யாவோட 100 கோடி சொத்தை உயில் எழுதியதை மறைச்சு சௌந்தர்யாவோட அம்மாவும் கணவரும் பாதி பாதியா பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது குறித்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான செய்திகளும் இன்னும் வெளியாகல.